அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல கடகராசியை பத்தி பார்க்க போறோம், பூச நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோம், ஆயில்ய நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோம். இப்போ கடகராசிக்கு நேரம் எப்படி இருக்கு? நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி. நிறைய பேர் கடகராசி அன்பர்கள் நிறைய பிரச்சனையில இருக்கிறீங்க. இதெல்லாம் எப்போ மாறும், என்ன நடக்குது, ஏன் இந்த பிரச்சனை, எல்லாத்தையும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கடகராசிக்கு அஷ்டமத்து சனி நடந்து முடிஞ்சுதுங்க. 2023 ஜனவரி மாசம் அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆச்சு. 2025 மார்ச் மாசம் 29ஆம் தேதி அஷ்டமத்து சனி முடிஞ்சுது. புனர்பூச நட்சத்திரத்துக்கும் பூச நட்சத்திரத்துக்கும் ஆயில்ய நட்சத்திரத்துக்கும் இப்போ இந்த அஷ்டமத்து சனி முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் இதனுடைய தாக்கம் ஒரு 6 மாசத்துக்கு இருக்கும். அதுவும் முக்கியமாக ஆயில்ய நட்சத்திரத்துக்கு ஒரு 6 மாசம் இதனுடைய தாக்கம் இருக்கும். 6 மாசத்துக்கு ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சதுன்னே நம்ம கணக்கு எடுக்க கூடாது. ஏனென்றால் அந்த நட்சத்திரம் கடகராசியோடைய கடைசி பகுதியில் இருக்கு. இப்போ இந்த சனி பகவான் சிம்ம ராசிக்குள்ள அஷ்டமத்து சனியாக வந்து செயல்படுகிறார். அப்போ அந்த சிம்ம ராசிக்குள்ள ஸ்டார்டிங்ல இப்பதான் போயிருக்கிறார். சோ உடனே இந்த கடகராசி ஆயில்ய நட்சத்திரத்துக்கு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடாது. இப்போ வந்து சனி பகவான் வக்ரம் வேற அடைய போறார். சோ அதனாலதான் ஒரு 6 மாசத்துக்கு பாதிப்பு இருக்கும்ன்றத நம்ம சொல்றோம். பேசிக்கா பூச நட்சத்திரத்துக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சாலும் அஷ்டமத்து சனி முடிஞ்ச உடனே நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனை உடனே சுவிட்சு போட்ட மாதிரி அந்த பெயர்ச்சியோட ஓடி போயிடும்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க கூடாது. அப்படி நினைச்சா நம்ம தப்பு தான் அது. அதனாலதான் நிறைய பேருக்கு வந்து சில என்னப்பா இது அஷ்டமத்து சனி முடிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க, வீடியோ போடுறாங்க, ஆனா எதுவுமே மாறலையே. அப்பதான் சில டவுட்லாம் வரும், திருக்கணிதம் பஞ்சாங்கம் கரெக்டா, வாக்கியம் பஞ்சாங்கம் கரெக்டான்னு சொல்லிட்டு. அஷ்டமத்து சனி என்பது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய கர்மா சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். 25 வயசுல இருந்து 65 வயசுக்குள்ள வருகின்ற அஷ்டமத்து சனி ஒரு மனிதனை மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், மிகப்பெரிய மன அழுத்தத்துக்குள்ள கொண்டு போகும், மிகப்பெரிய தோல்விகளை அந்த காலகட்டத்துல சந்திக்க வைக்கும். 25 வயசுல இருந்து 65 வயசுக்குள்ள அவங்க என்ன வயசுல இருக்கிறாங்களோ அந்த வயசுக்கான பிரச்சனைகள் வரும். 25 வயசு பையனுக்கு பொண்ணுக்கு என்ன பிரச்சனை வரும்? திருமணத்துல பிரச்சனை வரும், காதல்ல பிரச்சனை வரும், வேலையில பிரச்சனை வரும். 30 வயசு பசங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்? திருமணத்துல பிரச்சனை வரும், வேலையில பிரச்சனை வரும், குழந்தை விஷயத்துல பிரச்சனை வரும். ரிலேஷன்ஷிப் அந்த டைம்ல தான் இந்த மாமியார் வீடு மாமனார் வீடு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். 40 வயசு நண்பர்களுக்கு எதுல பிரச்சனை வரும்? கண்டிப்பா வேலையில பிரச்சனை வரும். அப்பவும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும்.
தொழில் பண்ணின்னு இருந்தீங்கன்னா தொழில்ல பிரச்சனை வரும். அப்பதான் இந்த கடன் கிடன் எல்லாம் வரும். 30 வயசுக்கு மேலதான் கடன் கிடன் எல்லாம் பிரச்சனை வரும், ஸ்டார்ட் ஆகும், ஒண்ணு ஒண்ணா ஸ்டார்ட் ஆகும். 50 வயசு நண்பர்களுக்கு என்ன பிரச்சனை வரும்? தொழில பிரச்சனை வரும். அப்பவும் ஃபேமிலி தகராறு ஏற்படும், அப்பவும் மனைவி கூட பிரச்சனை ஏற்படும். திருமணம்ன்றது மனைவி கூட கடைசி வரைக்கும் சண்டை போடுறதுக்கான ஒரு இதுதான், ரைட்டுங்களா? அது சின்ன வயசுல இருந்து கல்யாணம் ஆனதுல இருந்து கூட இருக்கிற வரைக்கும் நிறைய பேர் அந்யோன்யமா இருப்பாங்க. ஆனா சண்டைகள் இருக்கும். ஒரு பேட் டைம் வரும்போது ஒரு அஷ்டமத்து சனி, ஏழரை சனி காலகட்டத்துல எல்லாம் ஒரு தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத கோபம், தேவையில்லாத வெறுப்பை கணவன் மனைவி கிட்ட தான் காட்ட முடியும், மனைவி கணவன் கிட்ட தான் காட்ட முடியும். அதனாலதான் எந்த ரிலேஷன்ல இல்லாத பிரச்சனையும் கணவன் மனைவிக்குள்ள இருக்கும். 60 வயசுல ஒருத்தருக்கு அஷ்டமத்து சனி வந்தாலும் ஒய்ஃபோட கண்டிப்பா பிரச்சனை இருக்கும், ரைட்டுங்களா? சோ இந்த சின்ன வயசுல வரும்போதுதான் அதுல பிரச்சனை பெரிய லெவல்ல இருக்கும், பிரிவுலாம் அந்த மாதிரிலாம் ஏற்படும். சோ 50 வயசுக்கு மேல அஷ்டமத்து சனி வரும்போது ஹெல்த் இஷ்யூஸும் கூட வந்துடும். பண பிரச்சனையும் இருக்கும், ஹெல்த் இஷ்யூஸும் இருக்கும், ஃபேமிலி பிரச்சனையும் இருக்கும். அந்த 50 வயசுக்கு மேல பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்க, பசங்க வாழ்க்கையில செட்டில் ஆகணும், அந்த பிரச்சனையும் இருக்கும். சோ மனிதன் 25 வயசுல இருந்து 65 வயசுக்குள்ள முக்கியமான காலகட்டத்துல வந்து இருப்பார். அந்த டைம்ல 2 வாட்டி இந்த மாதிரி அஷ்டமத்து சனி வரும். சில பேருக்கு லக்குல ஒரு வாட்டி வரும், சில பேருக்கு 2 வாட்டி வரும். அந்த மாதிரி வரும்போது கொஞ்சம் கடுமையான காலகட்டமா இருக்கும். கண்டிப்பா அந்த டைம்லயும் ஒரு 7.5 வரும். 25 வயசுல இருந்து 65 வயசுக்குள்ள 7.5 சனி வரும். அப்பவும் கஷ்டங்கள் இருக்கும். முக்கியமாக இந்த கஷ்டங்கள் எப்போ தீரும்ன்றத சொல்றேன். ஃபர்ஸ்ட் என்ன மாதிரி கஷ்டங்களை அஷ்டமத்து சனி கொடுக்கும்ன்றத சொல்றேன். அஷ்டமத்து சனி முடிந்த பிறகு என்ன மாதிரி பலன்கள் உங்களுக்கு ஏற்படும்ன்றதையும் சொல்றேன். அஷ்டமத்து சனி காலகட்டத்துல கண்டிப்பா வேலையில மிகப்பெரிய டிப்ரெஷன் ஏற்படும், வேலையில வேலை பளு ஏற்படும், வேலையில இருந்தீங்கன்னா வேலை இழப்பு ஏற்படும். வெளிநாட்டுல இருந்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து உள்நாட்டுக்கு வரா மாதிரி ஆயிடும், விசா கேன்சல் ஆயிடும், பிஆர் கிடைக்காது. வேலை மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும், வேலையில பிரச்சனை ஏற்படும். உங்களுக்கு தெரியாத வேலையை உங்களுக்கு கொடுத்து உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி நடத்துவாங்க. உங்க மேல் அதிகாரியோட பிரச்சனை ஏற்படும், உங்க டீம் லீடரோட பிரச்சனை ஏற்படும், இல்ல சில பேருக்கு சக எம்ப்ளாயி கூட கூட பிரச்சனை ஏற்படும். ஆக மொத்தம் வேலையில இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும். சில பேர் வேலை தேடின்னு இருப்பாங்க, அவங்க தேடினே இருக்கிற மாதிரி இருக்கும். 10 இன்டர்வியூ, 20 இன்டர்வியூ, 30 இன்டர்வியூன்னு இன்டர்வியூக்கு போயினே இருப்பாங்க, வேலை கிடைக்காது. சில பேருக்கு வேலை கிடைக்கும், அவங்கள தகுதிக்கு கம்மியான சம்பளமா இருக்கும், அவங்க படிப்புக்கு கம்மியான வேலையா இருக்கும். இந்த மாதிரி சில நிகழ்வுகள் நடக்கும். வேலையில இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். திருமண விஷயத்துல கண்டிப்பா திருமணத்துக்கு பொண்ணு தேடின்னு இருக்கிறீங்க, பையன் தேடின்னு இருக்கிறீங்கன்னா திருமணம் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜா தாமதம் ஆகும். சரி, அப்ப திருமணம் பண்ணிட்டீங்க, திருமணம் ஆன பிறகு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்படும். அஷ்டமத்து சனி டைம்ல நீங்க திருமணம் பண்ணும் போது, இல்ல திருமணம் பண்ண பிறகு அஷ்டமத்து சனி வந்தாலும், இல்ல திருமணம் பண்ணி ஒரு 3-4 வருஷம் கழிச்சு அஷ்டமத்து சனி வந்தாலும், இல்ல நீங்க அஷ்டமத்து சனிலேயே திருமணம் பண்ணாலும் கண்டிப்பாக அந்த காலகட்டத்துல மாமியார் வீட்டுல பிரச்சனை வரும். கண்டிப்பா அந்த டைம்ல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். கண்டிப்பா அந்த டைம்ல வரதட்சணை கொடுமை இருக்கும். அந்த டைம்ல குழந்தை இல்லைன்னு 4 பேர் சொல்லி காட்டுவாங்க. அந்த டைம்ல ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை, மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். இது பையனா இருந்தாலும் சரி, பொண்ணா இருந்தாலும் சரி. அதனாலதான் 25 வயசுல இருந்து 35 வயசுக்குள்ள அஷ்டமத்து சனியும் ஏழரை சனியும் வராத பசங்க கொடுத்து வச்ச பசங்கன்னு சொல்றதுக்கு ரீசனே அதான். ஒரு மனுஷனுக்கு 25ல இருந்து 35 வயசுக்குள்ள அஷ்டமத்து சனி ஏழரை சனி வரக்கூடாது. ஏன்னா அந்த டைம்ல தான் அவருக்கு வேலை கிடைக்கணும், கல்யாணம் ஆகும், குழந்தை பெத்துக்கணும். அதாவது அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் நோட் பண்ணக்கூடிய டைம் அந்த டைம் ரொம்ப முக்கியமான டைம். நல்ல வேலையில செட்டில் ஆகணும். அந்த டைம்ல அஷ்டமத்து சனி வந்ததுன்னா கண்டிப்பா வேலையில டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும், வேலை இழப்பு ஏற்படும், இல்ல திருமணத்துல பிரச்சனை ஏற்படும், இல்ல திருமணத்துல தாமதம் ஏற்படும். இந்த அஷ்டமத்து சனியில தான் ஊர்ல இருக்கிற பாதி பேர் டைவர்ஸ் ஆட்ட அப்ளை பண்றது. அஷ்டமத்து சனி ஏழரை சனி டைம்ல தான் அம்மா வீட்டுக்கு வந்துடுறது. இந்த மாதிரி இப்போ நடக்குது பாருங்க, ஏகப்பட்ட வரதட்சணை கொடுமை இந்த மாதிரிலாம் நடக்குது பாருங்க. எல்லாம் பேட் டைம் தான். அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தா அஷ்டமத்து சனி ஏழரை சனி இருக்கும், வேற ஒன்னும் இருக்காது. சோ அந்த மாதிரி உங்களுக்கு 25 வயசுக்கு, உங்க 25 வயசு, 26 வயசு, 27 வயசு, 28, 30, 31ல எல்லாம் ஏழரை சனி அஷ்டமத்து சனி வருதுனாலே, அதுவும் நீங்க பொண்ணு வச்சுன்னு இருக்கிறீங்கனாலே கண்டிப்பா போற இடத்துல சில பிரச்சனைகள் இருக்கும். அதுக்குன்னு சில பரிகாரங்கள் பண்ணிட்டு பண்ணுங்க. அதுக்குன்னு போற இடத்துல பிரச்சனை வரும்னே பொண்ணுக்கு சொல்லிலாம் அனுப்பக்கூடாது. அது இன்னும் பிரச்சனையை ஏற்படுத்தும், இன்னும் கருத்து வேறுபாடை ஏற்படுத்தும், இன்னும் நீங்க அதை பயன்படுத்துற மாதிரி ஆயிடும். பசங்களுக்கும் இதே மாதிரிதான். சோ 35 வயசுல இருக்கிறவங்களுக்கு வேலையில பிரச்சனை வரும், வேலை இழப்பு ஏற்படும், கடன் வாங்கியிருப்பாரு, பிளாட் வாங்கியிருப்பாரு, அதுக்கு இஎம்ஐ இருக்கும், வண்டி வாங்கியிருப்பாரு, கார் வாங்கியிருப்பாரு, இஎம்ஐக்கு என்ன பண்றது, வேலை போச்சுன்னா இஎம்ஐக்கு என்ன பண்றதுன்ற மாதிரி கஷ்டங்கள் ஏற்படும், வேலை இழப்பு ஏற்படும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். சில பேருக்கு குடும்பத்துல ஒன்னும் பிரச்சனையே இருக்காது, வேலையில மட்டும் பிரச்சனை இருக்கும். சில பேருக்கு குடும்பத்திலயும் பிரச்சனை இருக்காது, தொழில மட்டும் பிரச்சனை இருக்கும், அதாவது பிசினஸ்ல மட்டும் பிரச்சனை இருக்கும். சில பேருக்கு 2-3 வருமானம் இருக்கும்.
சில பேருக்கு அவங்களுக்கு ஒரு வருமானம் இல்ல ரெண்டு வருமானம் ஏதாச்சும் கட் ஆகும். சில பேர் வேலைக்கு போயிட்டு பிசினஸ் பண்ணின்னு இருப்பாங்க. வேலையில எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, குடும்பத்திலயும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, மனைவியோடையும் சண்டை சச்சரவு இருக்காது, சொந்தக்காரங்களோடையும் சண்டை சச்சரவு இருக்காது. ஆனா பிசினஸ்ல மட்டும் பிரச்சனை வரும். சில பேருக்கு எந்த பிரச்சனையுமே வராது, பண இழப்பு ஏற்படும். இந்த அஷ்டமத்து சனி ஏழரை சனி டைம்ல யாருக்கிட்டயாச்சும் பணம் கொடுத்தீங்கன்னா ரிட்டர்ன் வராது. அதே மாதிரி நீங்களும் யாருக்கிட்டயாச்சும் பணம் வாங்குனீங்கன்னா ரிட்டர்ன் கொடுக்க முடியாது. ஒரு அஷ்டமத்து சனி டைம்ல நீங்க ஒரு வீடு கட்ட ஸ்டார்ட் பண்றீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பா மேஸ்திரி இல்ல பில்டரு யாராச்சும் ஒருத்தர் பிரச்சனை பண்ணுவாங்க. இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்க கேஸ் போடுவாங்க, ஸ்டே வாங்குவாங்க, பக்கத்து பில்டிங்காரங்க ஸ்டே வாங்குவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். ஆக மொத்தம் செக் பண்ணி பாருங்க, இந்த உலகத்துல 25 வயசுல இருந்து 65 வயசுக்குள்ள இருக்கிற நண்பர்கள் அவங்களுக்கு அஷ்டமத்து சனி வரும்போது கண்டிப்பாக அந்த காலகட்டத்துல அவங்க மன அழுத்தத்தை சந்திப்பாங்க. அவங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்துல பிரச்சனையை சந்திப்பாங்க. நிறைய பேரு ஏதாவது ஒரு விஷயத்துல பிரச்சனையை சந்திப்பாங்க. சில பேரு குடும்பத்திலயும் பிரச்சனையை சந்திப்பாங்க, வேலையிலயும் பிரச்சனையை சந்திப்பாங்க. சில பேர் பிசினஸ்லயும் பிரச்சனையை சந்திப்பாங்க, குடும்பத்திலயும் சந்திப்பாங்க. சில பேருக்கு குடும்பத்திலயும் பிரச்சனை இருக்கும், வேலையிலயும் பிரச்சனை இருக்கும், கடன் பிரச்சனையும் இருக்கும், சொந்தக்கார பிரச்சனையும் இருக்கும், நண்பர்களோடையும் பிரச்சனை இருக்கும், வேலையிலயும் பிரச்சனை இருக்கும். இப்படியும் சில பேருக்கு நடக்கும். ஆகாத தசாபுக்தியில கேது தசையில ஏழரை சனி அஷ்டமத்து சனி எல்லாம் வந்ததுன்னா கடுமையான கெடுபலன், எல்லா டிபார்ட்மெண்ட்ல பிரச்சனை இருக்கும். கொஞ்சம் வயசானவங்க ஹெல்த் இஷ்யூஸ் வரும், சுகர் வரும், பிபி வரும், விபத்துகள், சின்ன பசங்களுக்கு வண்டி வாங்கி கொடுத்தீங்கன்னா விபத்து ஆகும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஆக மொத்தம் ஒரு மனுஷன் என்ன வயசுல இருக்கிறாரோ அந்த டைம்ல அஷ்டமத்து சனி வரும்போது புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், நீங்க கடந்த காலத்துல எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. நான் ஒன்னும் எதிர்காலத்தை பத்தி சொல்லல, நீங்க எல்லாத்தையும் பார்த்த பிரச்சனையை பத்தி தான் பேசின்னு இருக்கேன், ரைட்டுங்களா? எதிர்காலத்துல உங்களுக்கு இதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொன்னோம்னா இந்த அஸ்ட்ராலஜர் ரொம்ப நெகட்டிவா பேசுறாரு. ஏன்னா உங்களுக்கு ஜோதிடம் தெரியாது, அஷ்டமத்து சனியை பத்தி தெரியாது, அப்போ அப்படி பேசுவாங்க. இந்த ஜோதிடர் வந்து எல்லாமே நெகட்டிவா பேசுறாருன்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஆனா இப்போ நான் பேசும்போது இவர் சொல்றது எல்லாமே கரெக்டா இருக்குது, இவர் சொல்றது எல்லாமே நம்ம வாழ்க்கையில நடந்ததுன்னு உங்களுக்கு ஃபீல் ஆகும். முக்கியமாக பெண்களுக்கு திருமண வாழ்க்கையில தான் பிரச்சனை ஏற்படும், ஆண்களுக்கு வேலை விஷயத்துலதான் பிரச்சனை ஏற்படும். தொழில் பண்ணீங்கன்னா கடன் விஷயத்துல பிரச்சனை, பண விஷயத்துல பிரச்சனை ஏற்படும். இந்த அஷ்டமத்து சனி டைம்ல தான் அவமானம், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு. இப்போ கோயம்புத்தூர்ல திருப்பூர்ல ஒரு பொண்ணு இறந்து போச்சு பாருங்க, சூசைட் பண்ணிட்டு. மன அழுத்தம், மன அழுத்தம் கண்டிப்பாக அந்த காலகட்டம் வரைக்கும் பல்ல கடிச்சுக்கிட்டு வண்டியை ஓட்டிடணுங்க. அந்த காலகட்டத்துல நம்ம ரொம்ப டென்ஷன் ஆனோம்னா நான் இதுக்கு முன்னாடி 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். இப்போ நான் அதை சொல்றேன், ஆனா பல பேர் இதை நம்ப மாட்டீங்க. நானே நம்பல. அதுக்கப்புறம் அந்த பையன் ஆபீஸ்ல என்னை வந்து மீட் பண்ணும் போதுதான் அவன் என்ன, அதுக்கப்புறம் தான் நான் நம்பினேன். என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, அவங்க அப்பா வந்து அவன் அந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைகள்லாம் இருக்கு. அந்த பையன் வந்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அஷ்டமத்து சனி 2020, 21, 22 அஷ்டமத்து சனி நடந்தது. அவங்க அப்பா கொஞ்சம் பெரிய பணக்காரரு. அவங்க வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்க ஒய்ஃப் முன்னாடி அவங்க அப்பா போட்டு பயங்கரமா திட்டிட்டார், நீ எதுக்கும் உதவ மாட்ட, நீ வந்து தொழில் பண்றதுக்கும் லாக்கி இல்லை, வேலைக்கு போறதுக்கும் லாக்கி இல்லை, நீ ஒன்னுத்துக்கும் உதவ மாட்ட, நீ எல்லாம் வாழ்றதே வேஸ்ட்டுன்னு திட்டிட்டு இருக்காரு. அவனுக்கு அது மிகப்பெரிய மன அழுத்தத்தை ஏற்படுத்திருச்சு. வீட்டை விட்டு வெளில வந்துட்டான். வெளில வந்துட்டு ஃப்ரெண்டு ரூம்ல உக்காந்து குடிச்சிட்டு இருக்கான். குடிச்சிட்டு போய் ஸ்டேஷன்ல போய் உக்காந்துட்டான். ஸ்டேஷன்ல போய் எதுக்கு உக்காந்தான்னு பாத்தீங்கன்னா, ட்ரெயின் வந்தா குதிக்கிறதுக்கு உக்காந்துன்னு இருக்கிறான். அப்போ அந்த பையன் சொன்ன விஷயம், என் வீடியோ யாரோ அமிச்சாங்களாம் அவனுக்கு, யாரோ நண்பர்கள் அந்த வீடியோ அமிச்சாங்களாம். இவன் தற்செயலா வந்து எடுத்து ஓபன் பண்ணி பிளே பண்ணி, அது ஏதோ ஒரு கிராமமா எடுத்து ஓபன் பண்ணி பிளே பண்ணி பார்த்தானா, அந்த வீடியோல வந்து நடந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் நான் சொன்னேன்னா, அந்த மாதிரி எல்லா பிரச்சனை வந்து இதனால அஷ்டமத்து சனியால எல்லாம் சரியாகும்னு நான் சொன்னேன்னா அதை கேட்டான். கேட்டுட்டு ஃபோன் பண்ணான். அந்த இமீடியட்டா அந்த நம்பரை பார்த்துட்டு ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணிட்டு நான் வந்து ஆஃபீஸ்ல வந்து நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கணும்லாம் சொல்லியிருக்கிறாங்க, இல்லை நான் சாவறதுக்கு வந்திருக்கேன், இப்போ வந்து என்கிட்ட அவர் பேசினாருன்னா நான் என் முடிவை மாத்திப்பேன், இல்லைன்னா நான் செத்துருவேன்னு சொல்லியிருக்கேன். நான் ஒரு நாள் டிராவல்ல இருந்தேன். நான் ஒரு நாள் அந்த டிராவல்ல இருந்து வண்டியை நிப்பாட்டிட்டு அந்த பையன்கிட்ட பேசினேன். அவன் வந்து நான் பேசும்போது கூட நான் நம்பல, இந்த கதையெல்லாம் சொன்னா நான் நம்பல. அதுக்கப்புறம் அந்த பையன் ஒரு நாள் வீட்டுக்கு இது வந்த ஆபீஸ்க்கு வந்தான். வந்துட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரும்போது அப்போதான் அந்த போட்டோஸ் எல்லாம் நான் குதிக்கிறதுக்கு இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசினேன். நான் குதிக்கிறதுக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல உக்காந்துன்னு இருந்தேன், ட்ரெயின் வந்தா குதிக்கிறதுக்கு உக்காந்துன்னு இருந்தேன், உங்க வீடியோ வந்தது, அதை பார்த்தேன், அதனால நான் என் முடிவை மாத்திக்கிட்டேன், நீங்க என்கிட்ட ரொம்ப பாசிட்டிவா பேசுனீங்க, எல்லாமே மாறும்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னு சொல்லிட்டு சொன்னான். அவன் அன்னைக்கு பேசும்போது கூட நான் நம்பல. சீக்கிரம் அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு அந்த மாதிரி வந்து மிரட்டி இது பண்ணி பிளாக்மெயில் பண்ணி வாங்குறாங்கன்னு தான் நினைச்சேன். ஆனா அவன் அந்த டைம்ல கஷ்டத்துல இருந்தான், கஷ்டமா தான் பேசினான். ஆனா அவன் நேர்ல வந்து அதெல்லாம் அந்த போட்டோஸை காமிக்கும் போதுதான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசினேன், இன்னைக்கு பாருங்க நான் ரயில்வே ஸ்டேஷன்ல உட்காந்துன்னு இருக்கேன்னு சொல்லிட்டு அவன் அதெல்லாம் காட்டினான். அந்த போட்டோஸ் எல்லாம் காட்டும் போதுதான் நானே நம்பினேன். சோ ஒரு மனுஷனுக்கு அந்த டைம்ல ரொம்ப டிப்ரெஷன் ஏற்படும், தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு டிப்ரெஷன் ஏற்படும். அந்த மாதிரி சூழ்நிலைகள் ஒன்னு அப்பா மூலியமாவோ இல்ல மாமியார் மூலியமாவோ இல்ல ஏதோ ஒரு வேலையிலேயோ இல்ல வேலையில ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம். இன்னொரு பையன் இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல கால் பண்ணான். அமெரிக்கால வேலை செஞ்சுன்னு இருக்கும்போது லிப்ட்ல போகும்போது ஒரு பொண்ணு இவன் மேல பயங்கரமா தப்பா கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா. போயிட்டு பயங்கரமா ஒரு மாதிரி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு பொய் கம்ப்ளைண்ட். அந்த பொண்ணுக்கு என்ன முன்விரோதம்னு தெரியல. அந்த பையனுக்கு அது ரொம்ப அவமானமா போயிடுச்சு. அவனை இமீடியட்டா அன்னைக்கே வேற டெர்மினேட் வேற பண்ணி அவன் விசா வேற கேன்சல் பண்றதுக்கு இது பண்ணிட்டாங்க. அவனும் இதே நிலைமையில ஒரு நாள் கால் பண்ணான். சோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் எப்போ வரும்னே தெரியாது. காலையில நல்லா கிளம்பி ஆபீஸ் போறவங்களுக்கு ஈவினிங்கு தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு டிப்ரெஷன் ஏற்படும். அதனாலதான் அஷ்டமத்து சனிலாம் ரொம்ப அந்த டைம்ல வந்து தெய்வ பலம் இருக்கணும், அந்த டைம்ல ரொம்ப கவனமா இருக்கணும். சோ இந்த மாதிரி டைம்ல தான் நீங்க கிராஸ் பண்ணி வந்தீங்க. எல்லாருக்கும் இந்த மாதிரிலாம் நடக்காது. 1000த்துல ஒருத்தருக்கு இல்ல லட்சத்துல ஒருத்தருக்கு இந்த மாதிரி ரொம்ப டிப்ரெஷன் ஏற்படும். அவங்களுடைய மனசுல கை வைக்கிற மாதிரி அவங்களுடைய சென்சிட்டிவான டிபார்ட்மெண்ட்ல இப்போ ஒரு ஆபீஸ்ல ஒரு 100 பேர் இருக்கும்போது இந்த பையன் லிப்ட்ல இதை பண்ணிட்டான்னு சொல்லி தலை குனிஞ்சு நிற்கும் போது அந்த பையனுடைய இடத்துல இருந்து பார்த்தாதான் அந்த வலி என்னன்னு தெரியும். அதே மாதிரி மனைவி முன்னாடி குழந்தை முன்னாடி நீ ஒண்ணுத்துக்குமே உதவ மாட்டேன்னு அப்பா திட்டுறாரு, அப்பா தான் திட்டுறாரு, நம்மளுக்கு அந்த வலி இருக்காது. ஆனா கேக்குற அந்த பையனுக்கு தான் அந்த வலி இருக்கும். சோ அவனுக்கு அது அவமானம் ஆகி போச்சு. அவன் உடனே இந்த மாதிரி முடிவு. பசங்களே இந்த மாதிரிலாம் பண்ணும்போது பொண்ணுங்களுடைய மென்டாலிட்டி இன்னும் சுத்தம். ஒண்ணு சொல்லிட்டாலே ஏதாச்சும் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மன அழுத்தமான விஷயங்கள் ஏற்படும். அந்த மாதிரி விஷயத்த வந்து கிராஸ் பண்ணி இருக்கிறீங்க. அஷ்டமத்து சனி உங்களுக்கு அபிஷியலா முடிஞ்சிருக்கு. ஆனால் கெடுபலன் இன்னும் முடியல. எப்பவுமே ஏழரை சனி அஷ்டமத்து சனி முடிஞ்ச பிறகு 6 மாசம் 9 மாசம் ஆகும். அதுலயும் முக்கியமா ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு செப்டம்பர் மாசத்துக்கு மேலதான் உங்களுக்கு அஷ்டமத்து சனி முடியுதுன்னே நீங்க கணக்கு பண்ணணும். இதுல நடுவுல அவர் வக்ரம் வேற ஆகுறாரு. பூச நட்சத்திரத்துக்கும் சில பேருக்கு, நிறைய பேருக்கு பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. ஆனா எல்லாருக்கும் சரியாச்சான்னு கேட்டா சத்தியமா கிடையாது. இன்னமும் உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கும், இன்னமும் உங்களுக்கு தொழில பிரச்சனை இருக்கும், இன்னமும் உங்களுக்கு குடும்பத்துல பிரச்சனை இருக்கும், இன்னமும் உங்களுக்கு வேலையில பிரச்சனை இருக்கும், இன்னமும் உங்களுக்கு வேலையில டிப்ரெஷன் இருக்கும், வேலையில ப்ராஜெக்ட் இல்லாம உட்கார வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் கவலைப்படாதீங்க. இந்த அஷ்டமத்து சனி முடிஞ்ச பிறகு என்னெல்லாம் ஆகும்னு சொல்றேன்.
எங்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையாச்சோ, வேலையை விட்டு வேலை உங்களுக்கு போற மாதிரி கண்டிஷன்ல இருந்ததுன்னா அதுக்கப்புறம் வேலை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படாது. இது வரைக்கும் உங்களுக்கு வேலை கிடைக்காம இருந்ததுன்னா அதுக்கப்புறம் வேலை கிடைச்சிரும். இது வரைக்கும் அஷ்டமத்து சனி திருமண தடையை ஏற்படுத்தி இருந்ததுன்னா அதுக்கப்புறம் திருமணம் ஆயிடும். அஷ்டமத்து சனி காலகட்டத்துல உங்க மாமியார் வீட்டுல உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை இருந்ததுன்னா அஷ்டமத்து சனி முடிஞ்ச உடனே மாமியார் வீட்டு பிரச்சனை சரியாயிடும். மாமியாரே உங்களுக்கு அதுக்கப்புறம் உங்க கூட ஃப்ரெண்டா பிஹேவ் பண்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அஷ்டமத்து சனி காலகட்டத்துல நிறைய பேர் உங்களை அவமானப்படுத்துற மாதிரி பேசியிருக்கலாம், வீட்டு வாசல்ல வந்து திட்டி இருக்கலாம், ஏன் உங்க மாமா மச்சானே வந்து திட்டி இருக்கலாம், காசு வாங்கினியே கொடுக்காம என்ன பண்ணின்னு இருக்கிறேன்னு கேட்கலாம், இல்ல கடங்காரன் வந்து திட்டி இருக்கலாம், இல்ல கிரெடிட் காரன் வந்து திட்டி இருக்கலாம். அது எல்லாருமே மறந்துடுற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். நீங்க தலை நிமிர்ந்து வாழ்ற மாதிரி நடக்கும். வீடு கட்டுவீங்க. அஷ்டமத்து சனி முடிஞ்ச பிறகு பெரும்பாலான கடகராசி அன்பர்கள் வீடு கட்டுவாங்க, கார் வாங்குவாங்க, வண்டி வாங்குவாங்க, நல்ல வேலை கிடைக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு பயங்கரமான சண்டைகள் இருந்தது. அந்த சண்டைகள் அஷ்டமத்து சனி முடிஞ்ச உடனே மாறும். ஆனா அஷ்டமத்து சனி முடிஞ்சு 6 மாசம் 9 மாசம் ஆகும் இதெல்லாம் சரியாவறதுக்கு. அஷ்டமத்து சனி என்பது ஒரு மிகப்பெரிய கர்மா சார்ந்த ஒரு விஷயம். சனி பகவான் இதை நிகழ்த்துறார். சுவிட்சு போட்ட மாதிரி, இப்போ நம்ம சுவிட்சு போட்ட உடனே ஃபேன் ஓடுற மாதிரி, சுவிட்சு போட்ட உடனே ரிமோட்ல பட்டன் அமுத்தின உடனே ஏசி ஆன் ஆகிற மாதிரி எல்லாம் மாறிடாது. அஷ்டமத்து சனி என்பது எப்பவுமே ஒரு எல்லா ராசிக்கு, உங்க ராசிக்கு மட்டும் கிடையாது, உங்க நட்சத்திரத்துக்கு மட்டும் கிடையாது. மிதுன ராசியை வேணா நம்மளனா போய் கேட்டு பாருங்க. 2022 அஷ்டமத்து சனி முடிஞ்சுது. ஆனா எல்லா மிதுன ராசியும் பிரச்சனையில இருந்து வெளில வரத்துக்கு 2023 ஆச்சு. ஏன் சில பேருக்கு 2024 பாதி கூட ஆச்சு. நம்மளனா போய் இந்த ராசியெல்லாம் போய் கேட்டு பாருங்க. அஷ்டமத்து சனின்னு ஒரு, ஏன்னா அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆகுற மொத நாளேவா உங்களுக்கு பிரச்சனை வந்தது இல்லையே. அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆகி 6 மாசம் ஒரு மாசம் ஒரு வருஷம் கழிச்சு தானே பிரச்சனை வருது. அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆயிட்டு ஒரு வருஷம் கழிச்சு எத்தனையோ பேரு எனக்கெல்லாம் அஷ்டமத்து சனி எதுவும் பண்ணாது, நான்லாம் நல்லா தானே இருக்கிறேன்னு எத்தனை பேர் சொல்லின்னு இருக்கிறீங்க, சொல்லின்னு இருந்தீங்க. சோ அஷ்டமத்து சனி தொடங்கின உடனே உங்களை போட்டு இது பண்ணிடலையே. சில பேருக்கு அப்படி நடக்கும், எல்லாருக்கும் அப்படி நடக்கிறது இல்லையே. சோ அஷ்டமத்து சனி முடிஞ்ச பிறகு 6 மாசம் ஒரு வருஷம் 9 மாசம் ஆகும். அது வரைக்கும் நீங்க பொறுமையா தான் இருக்கணும். அது அந்த காலகட்டத்துல உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுத்துற மாதிரி சம்பவங்கள் ஏற்படுத்தும். ஆனா அது முடிஞ்ச பிறகு ஒரு பிரகாசமான வாழ்க்கை இருக்கு. அதையும் தெரிஞ்சுக்கோங்க. பிரகாசமான வாழ்க்கை. காசு இல்லாதவங்களுக்கு காசு, கணவன் மனைவிக்குள்ள சண்டை இருக்கிறவங்களுக்கு அதுக்கப்புறம் நல்ல அந்யோன்யம் ஏற்படும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை ஏற்படும்.
மாமியார் வீட்டுல பிரச்சனை இருந்தா தீந்துரும், அந்த பிரச்சனையே தீந்துரும். நீங்க தனி கொடுத்தனும் வந்துருவீங்க. இல்ல நீங்க வேலை வேற எங்கன்னா வேற ஊர்ல வேலை கிடைச்சி வேலை ஊருக்கு போயிடுவீங்க. கல்யாணம் ஆகும் போது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது இந்த பொண்ணோட கேரக்டரும் அந்த வீட்டோடைய கேரக்டரும் பழக்க வழக்கங்களும் அவ்வளோ ஈஸியா செட் ஆகாது. ஆனா இன்னைக்கு நீங்களே பாருங்க, 25 வயசுல இருந்து 35 வயசுக்குள்ள நிறைய யாருக்கெல்லாம் திருமண வாழ்க்கையில பிரச்சனை ஆகுதோ இந்த 25ல இருந்து 35 வயசுக்குள்ளதான் ஏழரை சனி வரும், அஷ்டமத்து சனி வரும். இன்னொன்னு சொல்றேன், உங்க மாமியாருக்கு அஷ்டமத்து சனி நடந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை, உங்க மாமனாருக்கு அஷ்டமத்து சனி நடந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை, உங்க கணவருக்கு அஷ்டமத்து சனி நடந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை. சில பேருக்கு கணவன் மனைவிக்கு அஷ்டமத்து சனியும் இருக்காது, ஏழரை சனியும் இருக்காது. உங்க பசங்களுக்கு நடக்கும். அப்பவும் உங்களுக்கு சில பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படும், கையில காசு இருக்காது. ஆனா இந்த பேட் டைம் முடிஞ்ச பிறகு எல்லாமே சரியாயிடும். இன்னும் கூட எத்தனையோ கடகராசி அன்பு இன்னி கூட காலைல 2 ஜாதகம் ஆயில்ய நட்சத்திரம், அது முடிஞ்ச பிறகு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், வாழ்க்கையில வளர்ச்சி ஏற்படும், இழந்த மரியாதை கிடைக்கும், கடன் எல்லாம் அடைக்கப்படும். படிப்படியா கடன் எல்லாம் ஒரே ஒரே இதுல முடிச்சிடலாமா? ஒரே மாசத்துல முடிச்சிட முடியுமா? நீங்க 10 லட்சம் வாங்கியிருப்பீங்க, 20 லட்சம் வாங்கியிருப்பீங்க, 50 லட்சம் வாங்கியிருப்பீங்க, ஒரு கோடி வாங்கியிருப்பீங்க. ஒரே மாசத்துல முடிஞ்சிருமா? அது எல்லாம் முடியறதுக்கு சில நாட்கள் ஆகும். சில அவமானங்கள் வரதான் செய்யும், அதெல்லாம் மாறிடும். அதுக்கெல்லாம் நீங்க கவலைப்பட்டுக்கின்னு இந்த வாழ்க்கை இப்படியே இப்படியே தான் கஷ்டத்திலேயே போவோம்லாம் கிடையாது. அதனாலதான் சித்தர்கள் அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க, 30 வருஷம் நல்லா வாழ்ந்தவனா சரித்திரமும் கிடையாது, 30 வருஷம் நல்லா வாழாதவனா சரித்திரமும் கிடையாதுன்னு சொன்னதுக்கு ரீசனே அதான். 30 வருஷம் யாரும் கொடுமை பண்ணிக்கினே இருக்க முடியாது. அதே சமயம் 30 வருஷம் யாரும் கஷ்டப்பட்டுக்கினே இருக்க முடியாது. அது 100ல எங்கன்னா 1 2 அந்த மாதிரி நடக்கும். ஆனா எல்லாருக்கும் அப்படிலாம் நடக்காது. சோ ஆயில்ய நட்சத்திரத்து அன்பர்களுக்கு செப்டம்பர் மாசத்துக்கு மேல நல்ல பலன் ஏற்படும், நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நீங்களே பாப்பீங்க. இப்ப கூட இந்த வீடியோ போடுறேன். யாருக்கெல்லாம் இந்த 2-3 மாசத்துல மாற்றங்கள் ஏற்பட்டதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் எப்பவுமே கமெண்ட்ல இதை சொல்லுங்க அதை பண்ணுங்கலாம் உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். வந்து இது பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கலாம் நான் சொல்ல மாட்டேன், லைக் பண்ணுங்கலாம் சொல்ல மாட்டேன். நீங்க இந்த வீடியோல நான் சொல்றேன், நீங்க கடகராசி, புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், எத்தனை பேருக்கு அஷ்டமத்து சனி மார்ச் மாசம் முடிஞ்ச பிறகு ஏதாவது சில மாற்றங்கள் ஏற்பட்டது, யாருக்கெல்லாம் ஏற்பட்டது சொல்லுங்க, கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
அதெல்லாம் அந்த மாதிரி நடக்கும். சில பேர் இன்னும் பிரச்சனையில இருக்கிறாங்க, ஒத்துக்கிறோம். சில பேருக்கு தசாபுக்தியால கொஞ்சம் தாமதம் ஏற்படும், கோச்சாரத்தால சில தாமதம் ஏற்படும். சரிங்களா? சோ அனைத்து விஷயங்களும் வருங்காலத்தில் உங்களுக்கு மாறதான் போகுது. நீங்க நல்லா தான் இருக்க போறீங்க வாழ்க்கையில. எல்லாம் இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ அது மாறப்போகுது. கடன் பிரச்சனை இருந்தா மாறப்போகுது, பண பிரச்சனை இருந்தா மாறப்போகுது, தொழில பிரச்சனை இருந்தா மாறப்போகுது, குடும்பத்துல பிரச்சனை இருந்தா மாறப்போகுது, வம்பு வழக்கே மாறும், வம்பு வழக்கு பிரச்சனையே எல்லாமே மாறும். அதுக்குன்னு நீங்க உடனே உடனே ரொம்ப டென்ஷன் ஆயிடாதீங்க, கவலைப்பட்டுறாதீங்க, டிப்ரெஷனுக்குள்ள போயிடாதீங்க. ரைட்டுங்களா? ஏதாவது தப்பா பண்ணிக்காதீங்க, ஏடா கூடமா எதுவும் பண்ணிக்காதீங்க, ஏடா கூடமா எதுவும் யோசிக்காதீங்க. கோயிலுக்கு போங்க, இதுதான் ஒரே தீர்வு. அதுக்குதான் இந்த தமிழ்நாட்டுல இத்தனை கோயில் கட்டி வச்சிருக்கிறாங்க. பெருமாள் கோயில், சிவன் கோயில், பிள்ளையார் கோயில், முருகர் கோயில்னு இத்தனை கோயில் கட்டி வச்சதுக்கு அதாங்க ரீசன். இந்து மதத்துல பிறந்தவங்க ரொம்ப தப்பு பண்றீங்க. இஸ்லாம் மதத்துல பிறந்தவங்க ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் 5 வாட்டி அவங்க நமாஸ் பண்றாங்க. நீங்க 5 வாட்டி சாமி கும்பிடுறீங்களா சொல்லுங்க? கிறிஸ்டின்ல பிறந்தவங்க, கிறிஸ்டின் மதத்துல பிறந்தவங்க வாரத்துல ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வரலன்னா ஃபாதரு போன் பண்ணி திட்டுவாரு. ஆனா நம்ம மதத்துல ஐயர் போன் பண்ணி நம்மளை திட்டுவாரா? ஐயருக்கும் நம்மளுக்கும் சம்பந்தமே இருக்காது. 5 ரூபா தட்டுல போட்டு வந்துருவோம். இந்து மதத்துல இருக்கிறவங்க தான் ரொம்ப அநியாயம் பண்றது. சாமியும் கும்பிடுறது கிடையாது, கோயிலுக்கும் போறது கிடையாது. அஷ்டமத்து சனி டைம்ல மட்டும் போயிட்டு சனி பகவானுக்கு விளக்கு போட்டு வந்துடுறது. அவர் மாத்திடுவாரா? அவர் கர்ம காரகனாச்சே. கோவிலுக்கு போறது கிடையாது, ஒன்னும் பண்றது கிடையாது. ஆனா கஷ்டம்னு வந்தா கடவுள் மேல கம்ப்ளைண்ட் பண்றது. ரைட்டுங்களா? இஸ்லாம் மதத்துல கடவுள் மேல ஒரு நாளைக்கு 5 வாட்டி அவங்க கடவுளை நினைக்கிறாங்க. ஆனா இந்து மதத்துல பிறந்தவங்க 5 வாட்டி நினைக்கிறீங்களா? இல்லையே. கிறிஸ்டின் மதத்துல பிறந்தவங்க சாமி கும்பிடாம அந்த இது பண்ணாம எக்ஸாமுக்கு எல்லாம் போக மாட்டாங்க. ஆனா நம்ம அந்த மாதிரி பண்றோமா? இல்லையே. சோ ரொம்ப இந்து பசங்க கோவிலுக்கு வரதையே அவமானமா நினைக்கிறாங்க. திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்துக்கு போயிருக்கிறேன், எல்லாம் வயசானவங்க தான், எல்லாம் 40 வயசுக்கு கீழே மேலதான். இந்த காலேஜ் படிக்கிற பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க யாருமே அங்க கிடையாது. ஏன்னா வயசானவங்க தான் முருகரை கும்பிடணும்னு தலையில எழுதி வச்சிருக்கு. ரைட்டுங்களா? சின்ன பசங்க கோவிலுக்கு வரதும் கிடையாது, சாமி கும்பிடுறதும் கிடையாது. அதை வந்து கோவிலுக்கு போனா இன்னொரு பையனை பார்த்து கிண்டல் பண்றது. ரைட்டுங்களா? கோயிலுக்கு போங்க, எல்லாம் மன அழுத்தம் சரியாயிடும். அதுக்குதான் இத்தனை கோயில் கட்டி வச்சிருக்கிறாங்க. எல்லாமே கெட்ட நேரம் ஒரு நாள் நல்ல நேரமா மாறும், நல்ல நேரத்துல இருக்கிறவங்க ஒரு நாள் கெட்ட நேரம் வரும். சரிங்களா? இந்த பதிவுல கடகராசிக்கு ஆயில்ய நட்சத்திரத்தை பத்தி பார்த்திருக்கோம், பூச நட்சத்திரத்தை பத்தி பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.